அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். கார் நாற்பது செய்யுள் முப்பத்தி ஒன் மூணு. தலைவனானவன் நல்ல குறி தெரிகிறது, எனவே நாம் உடனடியாக சென்று தலைவியை சந்திக்க வேண்டும் என்று சொல்லுகிறான். செய்யுள்: கடல் நீர் முகந்த கமன் சூழ் எழிலி குடமலை ஆகத்து கொள் அப்பு இறைக்கும் இறைக்கும் இடம் என ஆங்கே குறி செய்தோம் பேதை மடமொழி எவ்வம் கெட. கடல் நீரை மேகங்கள் சூரிய ஒளியால் வெப்பத்தினால் மேலே முகந்து கொண்டு சென்று மேற்கு மலையிலே பொய்கிறது. இதை பார்த்து என்னுடைய தலைவி நான் சீக்கிரம் வருவேன் என்று குறி சொல்வதாக நினைத்து கொண்டிருக்கிறாள். எனவே அவள் எண்ணத்தை நிறைவேற்ற சீக்கிரமாக செல்ல வேண்டும், விரைவாக தேரை செலுத்து பாகனே என்கிறான் தலைவன். மீண்டும் செய்யுள்: கடல் நீர் முகந்த கமன் சூழ் எழிலி குடமலையாகத்து கொள்ளப்பு இறைக்கும் இடம் என ஆங்கே குறி செய்தோம் பேதை மடமொழி எவ்வம் கெட. நன்றி, வணக்கம்.